நான் உங்கள் Shivan Adiyan. இன்று 17/8/2024 சனி பிரதோஷம். இன்று துன்பம் போக்கும் சனி மகா பிரதோஷம். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றால் 5 வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும் என அனுபவமிக்க சிவனடியார்கள் தெரிவிக்கின்றனர். சாதாரண பிரதோஷ வழிபாடு தரும் பலன்கள் போன்று 1000 மடங்கு பலன்களை தரக்கூடிய இந்த சனி பிரதோஷம் இன்று ஈஸ்வரனையும் சனீஸ்வரனையும் விரதமிருந்து வழிபடுவதால் சனி பிரதோஷத்துக்கு கூடுதல் சிறப்பு உண்டு. சிவபெருமான் தேவர்களை காப்பாற்ற ஆலகால நஞ்ச உண்ட நாள் சனிக்கிழமை. எனவே பிரதோஷ நேரம் சனிக்கிழமை அன்று வரும் சனி பிரதோஷம் என்று பெறுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சனி பிரதோஷத்தன்று ஓம் ஹாம் ஹவும் ஷவும் என்ற மந்திரத்தை ஒரு சிவாலயத்தில் ஒருமுறை ஜபித்தால் நம் முந்தைய 7 பிறவிகள் முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செய்த பஞ்ச மகாபாதங்கள் அவற்றால் ஏற்படும் பாவங்கள் அழிந்துவிடும் என்று முன்னோர்களின் நம்பிக்கை. எனவே இந்த மந்திரத்தை குறைந்தது 9 தடவையாவது அதிகபட்சம் 108 முறை ஜபித்து வந்தால் தகுந்த பலன் கிடைக்கும். ஆகவே சனி பிரதோஷ தினமான இன்றைய நாளில் சிவனாரை தரிசிக்கின்ற வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். சொல்லப்போனால் ஈசனை வணங்குவதற்காக அடிப்படையான நாட்கள் இந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். சனி பிரதோஷ நாளில் அந்த வேளையில், அதாவது மாலையில் சிவாலயம் சென்று நமசிவாய நாமத்தை சொல்லுங்கள். சிந்தையில் தெளிவும் வாழ்வில் நிம்மதியும் நிச்சயம் கிடைக்கும். ஆவணி மாதத்தில் வரும் பிரதோஷ தினத்தன்று சிவனுக்கு ஆராதனைகள் செய்து தயிர் சாதம் நிவேதனமாக படைத்து பக்தர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் நோய் தாக்கத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அது மட்டும் இல்லாமல் காரியத்தடை நீங்கி வெற்றிகள் குவியும் என ஐதீகம். நாள்தோறும் சிவாலயம் செல்வோம், சிவனருள் பெறுவோம். இன்று ஆனந்தம் நிறைந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள், சங்கடங்களை தீர்க்கும் சனிக்கிழமை, ஸ்ரீ குரோதி வருடம் ஆன்மீக ஆவணி மாதம் முதல் நாள். இன்று சகல தோஷங்களும் நீங்கி சங்கடங்களை போக்கும் சனி மகா பிரதோஷம். இந்நாளில் விரதமிருந்து பிரதோஷ வேளையில் மாலை 4:30 மணி முதல் மாலை 6:30 மணிக்குள் அனைவரும் சிவாலயம் செல்வோம். ஸ்ரீ நந்தி பகவானை தரிசனம் செய்து நறுமணமுள்ள மலர்கள், அருகம்புல், வில்வ மாலை சாற்றி வேண்டி வணங்கி சிவபெருமானை தரிசனம் செய்து நறுமணம் உள்ள மலர்களை சூடி வில்வம் அர்ச்சனை செய்து வேண்டி வணங்கிட சகல தோஷங்களும் விலகி எந்த திசை நடந்தாலும் அனைத்தும் நீங்க பெற்று எல்லாம் வல்ல சிவபெருமானின் பரிபூரண அருளாகிகளை வெற்றி பெறலாம். சகலகல தோஷங்களும் நீங்கும் சனி மகா பிரதோஷம். நல்வாழ்த்துக்களுடன் ஐயா அம்மா உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தினருக்கும் அனைவருக்கும் சந்தோஷங்களை தரும் சனிக்கிழமை.